திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவ நாதராக எம்பெருமானீசன் திருவுருவ மேனியாக இருந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் சிவபெருமானுக்கே உகந்த நிகழ்வாக விளங்கக்கூடிய கைலாய வாத்தியத்திற்கான பயிற்சி வகுப்புகள் நம்முடைய ஆலயத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த வகுப்புகள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த உன்னதமான நிகழ்வுகளில் பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள், பெண் குழந்தைகள் எல்லோரும் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய ஏழு வகையான நடனம் என்பது மிக உன்னதமான நடனமாகும். இந்த கைலாய வாத்தியின் இசைக்கு ஏற்ப எம்பெருமான் ஈசன் நடனமாடுவது கண்கூடா நிகழ்வாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் கைலாய வாத்தியம் என்பது மிக உன்னதமான வாத்தியமாகும். இந்த வாத்தியத்தை நாம் கையில் எடுப்பதற்கும் அந்த வாத்தியத்தை தொட்டு எம்பெருமானுடைய இசையை வாசிப்பதற்கும் அந்த பகவானுடைய அருகருணை இருந்தால் மட்டுமே மிக சிறப்பாக இந்த வாய்ப்பை எம்பெருமான் ஈசன் நமக்கு அளிக்கக்கூடிய நிகழ்வாகும். எல்லோருக்கும் சிவனருளும் சிவநாமமும் பெற்று சிறப்போடு வாழ சதாசிவநாதர் அருள்புரியட்டும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.